பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திருத்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. ஸ்பார்க்கிள் மைண்ட் சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று நாம் காணப்போவது திருமாலின் மங்களாசாசனம் பெற்ற 108 திருத்தலங்களில் 15வது திருத்தலமான திருச்சேறை சாரநாத பெருமாள் பற்றிய கோயில் தல வரலாறு. இக்கோயில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நாச்சியார் கோவிலுக்கு அருகிலுள்ள சிறிய கிராமம் திருச்சேறை. சைவமும் வைணவமும் கைகோத்த புண்ணிய திருத்தலம். இங்கே சாரபரமேஸ்வரர் கோயிலும் சாரநாத பெருமாள் கோயிலும் உள்ளது. சாரநாத பெருமாள் கோயில். இக்கோயில் கொடிமரம் 3 நிலை கோபுரங்கள் கொண்டது. 500 முதல் 1000 ஆண்டுகள் பழமையானது. கோவில் 380 அடி நீளமும் 234 அடி அகலமும் கொண்டுள்ளது. கிழக்கு நோக்கியுள்ள ராஜகோபுரம் 90 அடி உயரமானது. இத்திருத்தலத்தில் ஸ்ரீதேவி, பூதேவி, மகாலட்சுமி, சாரநாயகி, நீலாதேவி என்று 5 தேவியருடன் அருள் பாலிக்கிறார். தனக்கு மிகவும் பிரியமான க்ஷேத்திரம் என்று திருமாலால் அருளப்பட்ட பூமி இது. பஞ்சதல க்ஷேத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலத்தினை திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். கண் சோர வெங்குருதி வந்திழைய வெந்தழல் போல் கூந்தலாலை மண் சேர முளையுண்ட மாமதலாய் வானவர்தம் கோவே என்று விண் சேரும் இளந்தெங்கள் அகடு உறிஞ்சி மணிமாட மல்கும் செல்வத் தன் சேறை எம்பெருமான் தாழ் தொழுவார் காண்மின் என் தலைமேலாரே. இதன் பொருள், கண்கள் சுழன்று சோரவும் வெப்ப குருதி வெள்ளம் வெளிப்படவும் தீந்தமிழ் போல் சிவந்த கூந்தலுடைய பூதனையின் முளைப்பாலை குடித்து மடியச் செய்த பச்சிளம்பிள்ளையே, வானவர் தலைவனே, வானில் திரும்பும் இளம்பிறை தொடும் மணி மாளிகைகள் செல்வம் வாய்த்த திருச்சேறை எம்பிரானை தொழுவர்தம் திருவடிகளை தலைமேல் ஏற்பேன் என்று திருச்சேறை சாரநாதரை போற்றி பாடுகிறார். இங்குள்ள மூலவர் சாரநாதன், கார்மேகம் என்றும் அழைக்கப்படுகிறார். தாயார் சாரநாயகி பஞ்சலட்சுமி. தீர்த்தம் சார புஷ்கரிணி. விமானம் சார விமானம். சார புஷ்கரிணியின் மேற்கு கரையில் அகத்தியர், பிரம்மா, காவேரி ஆகியோருக்கு தனி சன்னதி உள்ளன. கோயிலின் உள்சிற்றில் சீனிவாச பெருமாள், ஆழ்வார்கள் நம்மாழ்வார், பூதத்தாழ்வார், ராமர், அனுமன், ஆண்டாள் மற்றும் சத்யபாமா, ருக்மணி, நரசிம்மமூர்த்தி, பாலசாரநாதர் ஆகியோருக்கு சன்னதிகள் உள்ளன. மூலஸ்தானத்தில் பெருமாளுக்கு வலது பக்கம் மார்க்கண்டேயரும் இடது பக்கம் காவேரி தாயும் அமர்ந்துள்ளனர். இவர் கிழக்கு முகமாக நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இதன் தல வரலாறு ஒன்று காண்போம். மன்னார்குடி ராஜகோபால சாமியாக காட்சி தந்த அரிய நிகழ்வு பற்றி காண்போம். மன்னார்குடியில் உள்ள ராஜகோபால சுவாமி கோயில் திருப்பணிக்காக நாயக்க மன்னர் வண்டிகள் நிறைய பொருட்களை அனுப்பி வைத்தார். அந்த வண்டிகள் திருச்சேறை வழியாக செல்லும். அப்போது அவற்றை எடுத்துச் சென்ற நரச பூபாலன் என்பவர் ஒவ்வொரு வண்டியிலிருந்தும் ஒரு கல்லை மன்னருக்கு தெரியாமல் இத்திருத்தலத்தின் திருப்பணிக்காக எடுத்து வைத்தார். மன்னருக்கு இச்செய்தி தெரிந்ததும் மிகவும் கோபமுற்றார். நரச பூபாலன் மிகவும் நடுக்கமுற்று பெருமாளை சரணடைந்தார். மணவாள நாயக்க மன்னர் இத்திருத்தலம் வந்து கோயிலை கண்டபோது அங்கு திருச்சேறையில் மன்னார்குடி ராஜகோபாலனாக காட்சி தந்தார் சாரநாதர். இதனைக் கண்ட மன்னர் இக்கோயிலுக்கும் திருப்பணிகள் செய்ய தொடங்கினார். உலகை காத்த உத்தமன் வரலாறு காண்போம்.
ஒரு சமயம் ஆதிசேஷன் மீது திருமால் பள்ளி கொண்டிருந்தார். அருகில் திருமகள். அப்போது பிரம்மதேவன் திருமாலின் இருப்பிடம் வந்தார். யுகம் முடியப் போகிறது, பிரளய காலம் நெருங்குகிறது. அதனால் சிருஷ்டிக்கு ஆதாரமான வேத ஆகம சாஸ்திரங்களை பாதுகாக்க வேண்டும். அதற்கு ஒரு வழி கூறுங்கள் என்று பிரம்மா திருமாலை வேண்டினார். திருமாலும் வலிமையான பானை ஒன்றை செய்து அதற்குள் ஆகம சாஸ்திரங்களை வைத்து ஆவாகனம் செய்து பாதுகாக்கும்படி வழிகாட்டினார். பல தலங்களில் மண்ணெடுத்து குடம் செய்தார். பிரளய வேகத்தை தாங்காத அளவு பானைகள் உடைந்து கொண்டே இருந்தது. பிரம்மதேவரால் திருமால் கூறியபடி பானை செய்ய இயலவில்லை. இறுதியில் திருமாலின் அறிவுரைப்படி திருச்சேறை தலத்திற்கு வந்து சாரநாத தீர்த்தத்தில் நீராடி மண்ணெடுத்து பானை செய்து அதனுள் ஆகம சாஸ்திரங்களை வைத்து பாதுகாத்தார். இத்தலத்து மண் மிகவும் சத்து சாரம் நிறைந்ததால் இத்தலத்தின் நாயகர் சாரநாத பெருமாள் என்றும் இத்தலம் திருச்சாரம் என்றும் பெயர் பெற்றது. இதுவே காலப்போக்கில் திருச்சேறை ஆனது. இக்கோயிலில் காவிரியின் மகிமை பற்றி நாம் அறிவோம். விந்திய மலையின் அடிவாரத்தில் கங்கை, யமுனை, சரஸ்வதி, சிந்து, காவேரி, கோதாவரி என சப்த கன்னிகைகளும் கன்னிகைகளாக விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது வானின் வழியே சென்ற விஸ்வாவசு என்ற கந்தர்வன் இவர்களைக் கண்டு வணங்கிச் சென்றான். அவன் இந்த 7 பேரில் யாரை வணங்கினான் என்ற சந்தேகம் அவர்களுக்கு வந்தது. கந்தர்வன் திரும்பி அவ்வழியே செல்லும்போது யாரை வணங்கிச் சென்றாய் என கேட்டார்கள். அதற்கு உங்களில் யார் உயர்ந்தவரோ அவருக்கே என்று பூடகமாக கூறி சென்று விட்டான். விவாதத்தில் கங்கை, காவிரி தவிர மற்ற நதிகள் விலகிக்கொள்ள இவர்கள் இருவருக்குள்ளும் விவாதங்கள் தொடங்கின. இரு நதிகளும் பிரம்மதேவரிடம் சென்று தங்களில் யார் உயர்வானவர் என்று கேட்டன. அதற்கு பிரம்மா மகாவிஷ்ணு குள்ளமான அந்தணராக வாமன அவதாரம் எடுத்து மகாபலியிடம் 3 அடி நிலம் கேட்டார். மகாபலியும் தருவதாக கூறினார். உடனே திருமால் திருவிக்கிரமனாக உயர்ந்து முதல் அடியினை பூமியிலும் இரண்டாவது அடியினை ஆகாயத்திலும் வைத்தார். மூன்றாவது அடியினை மன்னரின் விருப்பப்படி மகாபலியின் சிரசிலும் வைத்தார். பின் கங்கையில் தன் கால் தடத்தினை பதித்தார். எனவே கங்காதேவியே உயர்ந்தவள் என்று கூறினார். பாவங்களையெல்லாம் போக்குவதினால் கங்காதேவியே சிறந்தவள் என்று கூறினார்.
இதனை கேட்ட காவிரி தாய் தனக்கும் கங்கைக்கு இணையாக பெருமை வேண்டும் என கேட்டு இத்தல சார புஷ்கரணியில் மேற்கு கரை அரச மரத்தடியில் பெருமாளை நோக்கி தவம் இருந்தாள். இவளது தவத்திற்கு மகிழ்ந்த பெருமாள் குழந்தை வடிவில் காவிரி தாயின் மடியில் தவழ்ந்தார். பின் கருட வாகனத்தில் சங்கு சக்கரதாரியாக 5 லட்சுமிகளுடன் காட்சி தந்தார். காவேரி பெருமாளிடம் எப்போதும் இதே திருக்கோலத்தில் இத்திருத்தலத்தில் தாங்கள் காட்சி தர வேண்டும் என வேண்ட பெருமாளும் அப்படியே செய்தார். மூலஸ்தானத்தில் பெருமாளிடம் காவேரி காட்சி தந்தாள். இன்றும் காவேரி தாய் இருப்பதை நாம் காணலாம். இங்கு கொண்டாடும் திருவிழாக்களில் தைப்பூச திருவிழா முக்கியமானதாகும். தைப்பூச திருநாளின் 10ஆம் நாளன்று தேரோட்டம். அன்று பெருமாள் 5 தேவியருடன் தேரில் எழுந்தருளி அருள்பாலிப்பார். தை மாதம் பூச நட்சத்திரத்தில் வியாழன் சஞ்சரித்த காலத்தில் பெருமாள் காவேரி தாய்க்கு காட்சியளித்த நிகழ்வு நடைபெறும். அதனால் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை தைப்பூச நட்சத்திரத்தில் வியாழன் வரும் சமயத்தில் இந்த சார் புஷ்கரணியில் நீராடுவது மகாமகத்துக்கு ஈடானது என்பதால் இவ்விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இத்தல புஷ்கரணியில் நீராடுவது 108 முறை காவிரியில் நீராடிய பலனை கிடைக்கும். செய்த பாவங்கள் விலக திருச்சேறை சென்று சாரநாத பெருமாளை சேவிப்போம். சரணாகதி என்றும் சரணாகதி, சர்வோத்தமன் திருபாதம் சரணாகதி. சரணாகதி என்றும் சரணாகதி, சர்வோத்தமன் திருபாதம் சரணாகதி. சங்கடங்கள் தீர்த்து வைப்பாய் சரணாகதி, சந்தோஷம் தந்திடுவாய் சரணாகதி. சங்கடங்கள் தீர்த்து வைப்பாய் சரணாகதி, சந்தோஷம் தந்திடுவாய் சரணாகதி. சரணாகதி என்றும் சரணாகதி. மீண்டும் சந்திப்போம். திவ்ய தேசம் 16 திருக்கண்ணமங்கை பக்தவசல பெருமாள் கோயில் பற்றிய தல வரலாறுடன்.